வாங்கரமா வா, அப்படி கடகடன்னு வரணும். அடி வா, அடி வா. மீசை முறுக்கா முருகா முடியா முருகா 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 மீசை முருகா மீசை முருகா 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 மீசை முருகா முருகா.
இப்படி அவனு கேட்டு அவனே அவனே
அவர் யாருன்னு தெரியுமா?
தெரியாது.
அண்ணன்டா முனியண்டா கும்பிடுறா.
என்ன அடிச்சா எப்படி கேட்க முடியும்?
அண்ணன் முனியண்டா, அண்ணன் உனக்கு அண்ணன்டா.
நான் பூசாரி இல்லை.
நீ பூஜாரியா?
அப்புறம் பூசாரி அடிச்சுன்னா கேட்க முடியாது.
அப்ப நீ பூஜாரி. இந்த முனியனை ஒதுக்கி விடு.
ஆமாம், நான் பூசாரினா வந்து பொறுமையாக கேட்டால் தான் கேட்க முடியும்.
சரி ஒதுக்கி விடு.
அடிக்கக்கூடாது.
சரி ஒதுக்கி விடு அண்ணன்.
ஏய் என்னப்பா?
போடா போடா போடா.
என்னப்பா சொல்லுப்பா. இந்த அன்னைங்க பேசுங்க, எனக்கு தெரியாது.
ஏப்பா ஏப்பா அண்ணா வணக்கம் வந்துருங்கண்ணா.
கொஞ்சம் பயமா இருக்குது.
அண்ணா வணக்கம் கும்பிட்றா. அண்ணா வணக்கம் வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
எங்க இருந்து வந்தியா அண்ணா?
எங்க அண்ணன் எப்படி இருந்து வந்தாரு?
துரட்டு முனி, துரட்டு முனி.
எங்க இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் வரணும் மணி?
பிள்ளை நல்லா இருந்துச்சு வந்துட்டேன்ப்பா. பிள்ளை நல்லா இருந்துச்சுன்னு பிடிச்சிட்டே நானும்
ஓ நல்லா இருந்து வந்தியா? புள்ள அழகா இருக்கமா? பொம்பளை புள்ள போய் மூணு ஆசைப்படுவாங்க. ஆம்பளை புள்ள மேல ஆசை தொட்டு மணி.
ஐயோ,
நீ காக்க முடியா இல்லை என்ன மணி?
காக்கிற வெளில பானா
அப்ப கெடுக்கிறவனா கும்பிட்ற கும்பிட முடியாது.
கெடுக்க முடியும். நான் வந்து கும்பிட மாட்டேன்.
சரி, இந்த புள்ள வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
2 வருஷம் ஆச்சுப்பா.
2 வருஷமா இருந்து என்ன தொந்தரவு பண்ண?
நிறைய தொந்தரவு பண்ணேன்.
என்ன என்னன்னு சொல்லு.
ஆனாலும் தொந்தரவு பண்ண முடியல. வீட்டில் ஒரு காவக்காரன் இருக்கான், காவக்காரன் இருக்கான்.
என்ன யாரு யார் இருக்கா?
எனக்கு மீறி ஒரு தெய்வம் இருக்கு,
ஏய்,
யார் இருக்குது?
மாயாண்டி ஒரு தெய்வம் இருக்கு.
மாயாண்டி இப்ப குலதெய்வம்.
ஆமாப்பா, எனக்கு மீறி ஒரு தெய்வம் இருக்கு.
சரி, நீ என்ன தொந்தரவு பண்ண சொல்லு.
அதை சொல்லிடு.
குலதெய்வத்தை மீறி என்ன பண்ண?
குலதெய்வ சத்தியவாக்கு, குலதெய்வத்தை சத்தியவாக்கு வாங்கி ஒதுக்கிட்டேன்ப்பா.
ஓ நீ ஒதுக்கிட்ட.
பாப்பா
அடுத்து வேற என்ன பண்ண?
பிள்ளைல வாந்தி, வயிறு வலி, தலை சுத்தி, உயிர் மூச்சு
யார் உள்ள வந்திருக்கா? இதெல்லாம் உண்மையா? ஓடியா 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 பாய்ந்து வயிறு உண்மையா?
ஓய்யா, யாரு கூட வந்தது?
சரி, வேற என்ன பண்ண?
உயிர் மூச்சுல வலி, உயிர் மூச்சுல வலி, கிறக்கம், எல்லா இடத்துலையும் போய் ஆடணும்ப்பா. துளசி முத்தார வெளியில போய் மாயாண்டி சொல்லி எல்லா இடத்துலையும் ஆடணும்ப்பா.
ஆனா ஏமாத்திட்டு வந்துட்ட, ஏமாத்திட்டு வந்துட்ட. ஆடு ஏமாத்திட்ட.
இவன் பேர் சொல்லி தான் ஏமாத்தினேன். அதனால நீங்க போட்டு அடாத அடி வாங்காத வாங்கு வாங்கி நான் வானத்துக்கு பூமி நின்னாலும் என்னைய முடிய பிடிச்சி உள்ள நிப்பாட்டாங்கப்பா.
ஆ சரி. ஆ ஆ ஆ நீ வானத்துக்கு பூமி உள்ளவனா நீ? அப்படி நிப்பாட்டிட்டாங்களா?
ஹேய்
நீ எத்தனை அடி உயரம்?
வானத்துக்கு பூமி நிப்பேன்ப்பா.
ஹேய்
அவன் என்ன சத்தம் போறான்? என்னன்னு கேளு. என்ன கேளு, அவனை கேளு, அவனை கேளு.
ஹேய்.
என்ன சத்தம் போறான்? என்ன கேளு அவனை. அவன் யாரு? அவன் யாருன்னு பாரு.
ம் ம்
அவனை பாரு யாருன்னு. அவன் யாருன்னு பாரு முதல்ல. நீ ஏன் பார்க்க மாட்டேங்கிற?
ஹேய்
இங்க ஒரு காவல் தெய்வம் இருக்குப்பா.
நீ காவல் தெய்வம் இருக்கா? இதை சொல்லி சொல்லி யாரும் வாங்கி குடிச்சிடாடா.
ஹேய் ஹேய் ஹேய்.
ஏய் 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 ஏய், ஏடா காவல் தெய்வம்னா விடைக்கிற. சரி இருக்கட்டும்.
இல்லப்பா.
இப்போ என்ன வேணும் ஐயாவுக்கு? சொல்லிட்டு ஒன்னா சொல்லிட்ட.
கொடுப்பா கொடுப்பா, சாப்பிட்டு போட்டு.
ஏன்டா உழவு தெரியுது? ஒன்னண்டா காலை விழுந்து கும்பிடுறா.
ஏய் ஏய்.
கும்பிட்ற. ஏய் கும்பிட்றா. ஏடா கும்பிட்றா அண்ணன்டா.
ம் ம்.
பார்த்தா இங்கே சொல்ல சொல்லிட்டு இப்படி குடி.
அடி நல்லா அடி, கப்பு கப்பு அடி.
கப்பு கப்பு கப்பு.
நீ ஏன்டா இச்சி விடு? உனக்கு உனக்கு வேணுமா?
எனக்கு வேணும்.
அடி அடி. தீப்பெட்டி வேணுமா?
எனக்கு ஒரு சுடு தருவாரா?
நல்லா இருக்கு இது. அடி நல்லா அடி, கப்பு கப்பு அடி. தெம்பாயிடு.
ம் ம்
தீப்பெட்டி கொடு, பற்ற வச்சுக்கிட்டோம். இந்தா இந்தா பற்ற வச்சுக்க.
ம்
நீ பற்ற வச்சு தரணுமா? நீ தான் பற்ற நல்லா பற்ற வச்சு கொடுப்பா.
இவரால தான்ப்பா இந்த பிள்ளை உயிரோட இருக்கு.
ஆ அப்படியா? என் மேலே இருக்கு சாமினால.
ம்
karuppasamy இருக்கா மேலே? ஆ அவனே பற்ற வைக்க சொல்கிற.
ம்
அப்புறம்
இப்போ விட்டு போக முடியுமா?
போப்பிரியா? அதனால் இத்தனை நாள் எல்லாம் கொடுத்துக்கிறேன்.
ஆசை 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 நிறைவேற்றிட்டு போகிறார்.
எத்தனை வருஷமா, இத்தனை வருஷமா அல்வா கொடுத்துட்டு இருந்தேன்.
ம் ம்
வாயில் வச்சிரு. ஐடியா தெரியுது பாரு.
ஐடியா லெவலில் வந்து வாழ்ந்தது இப்போ வந்து போதும். ம்
வாயில் வச்சிருக்கிறான்னு தெரியுது. அண்ணன் தம்பி குடிச்சிருக்கியா அப்படி தானே?
ம்
ஆ மாற்றி மாற்றி குடிங்க. அல்ல அக்கா மூஞ்சி ஊதிடாத, கோவம் வந்துடும். கோவம் வந்து நம்ம கண்ணை வந்துடும்.
அங்கே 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 தள்ளி நில்லு குடி. அங்கிட்டு தள்ளி நில்லு குடி.
ஆமாம், நீ பண்ண அக்கா மூஞ்சி ஊதாத.
அங்கிட்டு தள்ளி நில்லு குடி.
ஆ குடி. அடுத்து என்ன வேணும் ஐயாவுக்கு?
பன்னீர்.
பன்னீர் கொண்டா, பன்னீர்.
குடிச்சு பழக்கம் இருக்காப்பா?
ஐயா பன்னீரில் குளிக்க போகிறாரா குடிக்க போகிறான்னு தெரியல. இந்தாங்க, நான் குடிச்சு இன்றைக்கி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் அபிஷேகம் தான் பண்ணியிருக்கோம்.
குடிச்சு பழக்கம் இல்லை.
பாப்பா தொடர் பண்ணி இப்படி கேட்குது.
நாங்கள் பன்னீர் தான் குடிப்போம்.
நீ குடிப்பீங்களா?
பன்னீர் தான் குடிப்போம்.
நீ பன்னீர் தான் குடிச்சிருக்கப்ப.
ம்
சரி, நான் கொஞ்சம் லேட்டாக ஆகிடும்னா பன்னீர் தரேன். உள்ளே குடிக்க போகிறாரு. குடி.
எங்கள் அண்ணன் கூட்டு கொடுத்துருப்பா.
ஆ எங்க அண்ணன் இங்கே நிற்கிறாரா?
எங்கள் அண்ணன் எவ்வளோ
இந்தா அண்ணனுக்கு ஒன்று. அடுத்து அண்ணனுக்கு ஒன்று. இங்கே நிற்கிற பணம் மட்டும் தானேடா. அண்ணனை நீ உன்னையே நினைச்சிடாத.
ஆ அண்ணன் அண்ணன் தான்.
அண்ணனை நீ நினைச்சிடாத.
அவர் அண்ணன், அவங்க அண்ணன், எனக்கு ஒன்றும் அண்ணன் இல்லை.
உனக்கு மரியாதை கொடுத்தாச்சு.
ம்
போதுமா? சந்தோஷம். என் வாழ்க்கையில் முதல் தரம் இந்த முனி வந்து அந்த பன்னீரை குடிச்சு நீ தான் பார்க்குறேன்.
ம்
வாழ்க்கையில் நீ தான் சரித்திரம். அபிஷேகம் பண்ணியிருக்கேன் எங்கள் ஐயாவில், அம்மனுக்கு சிவனுக்கெல்லாம் இது பண்ணுறோம்.
ம் ம்
குடிச்சு நீ தான். இந்த காட்சி யாருக்கு கிடைக்கும்?
யாருக்கும் கிடைக்காது.
கிடைக்காது. உனக்கு கிடைக்காது.
எனக்கு தான் கிடைக்காது.
இந்த கிடைச்சிருக்குல்ல. இப்போ கொஞ்சம் நேரத்தில் கிரிமினல் இறங்கிடும்.
பன்னீர் அபிஷேகம்.
பாரு, நெஞ்சடி வாங்க பாரு, பார்த்துக்க. நெஞ்சடி வாங்க பாருப்பா. முனி தூக்கி எறிய போகிறான் பார்த்துக்க.
பார்க்கலாம்.
கொஞ்ச நாள் இருக்கலாம் பார்த்து இன்னைக்கு போகிறான். இன்னைக்கு மலை ஏற போகிறான்.
வரட்டும் வரட்டும் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
இன்னைக்கு மலை ஏற போகிறா உனக்கு வரட்டும் பார்த்துக்கப்ப.
வரட்டும் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
எல்லாத்தையும் விளாண்டேப்பா, இங்கே விளாட மாட்டேப்பா.
நான் எல்லா இடத்துலையும் போயிட்டு போய் திரும்பி வந்துட்டேன்.
ஹேய்
இங்கே வர முடியாது.
திரும்பி வந்துட்டியா? என்ன காரணம்?
எங்கள் அம்மா சொல்லிட்டா,
ஹேய்
ஆ ஆ ஆ ஆ ஆ அவ்வளோ சந்தோஷமா?
சமயபுரத்து மாறி வந்து நல்லா ஆட விட்டா பையன், சந்தோஷமா ஆட விட்டாப்பா, சந்தோஷமா ஆட விட்டா.
இப்போ ஏமாற்ற முடியாதுல்ல? சரி சரி சரி. அக்காவுக்கு மரியாதை கொடுத்தாச்சு. அக்கா என்ன சொல்லுது?
கேட்டு பாரு.
இந்த பிள்ளைய விட்டு போனோம், நீ எல்லா இடத்தையும் விளாண்ட எனக்கு தெரியும்.
ஆ இல்லாட்டி ஆ ஆ ஆ
இந்த பிள்ளைய விட்டு போனோம், அவர் வந்துட்டா அவ்வளோதான்.
போவாட்டி என்ன பண்ணுவேன்?
நான் எரிச்சு
என்ன நடக்கும்? எரிச்சிடும். அதான் அந்த அல்லாவுடைய சக்தி, பார்த்துக்கோ. ம் ம் துணு கொஞ்சம் அள்ளிட்டு வா, தாம்பளை தூக்கிட்டு வா. சாமிக்கு துணு போடு, ரொம்ப ஆட்டம் ஓவராக துணு, அது தாம்பளம் எடுத்துட்டு வா. அதே பவர் இருக்குது சாமிக்கு, கொஞ்சம் குறைச்சி விடணும். தாம்பளம் தூக்கிட்டு வா, சீக்கிரம் முடியா பாப்பா.
ஹேய்
ஆ அடுத்து என்ன வேணும்?
ஹேய்
சரக்கு.
சரிப்பா, என் வாசனை நடத்துக்கிறேன்.
அங்கிட்டு தள்ளி குடிக்கணும்.
என்னடா
அங்கிட்டு அங்கிட்டு.
இறைவன்
ஹேய் அங்கிட்டு இலைய போடு.
இப்படி திருப்பி இப்படி திருப்பி
அம்மா முன்னாடி போடக்கூடாது.
இங்கே போட, இங்கே போட.
உடஞ்சி போடுவாங்க. என்ன சொல்லுது? ஓம் சாந்தி சாந்தி ஓம் சாந்தி. கற்பனை சாந்தி படுத்தலாம், பொறுமையாக இருக்கணும். ஆவேசம் கூடிடுச்சு. சாந்தி. ஓம் சாந்தி.
ஹேய்
பவர் பவர் ரொம்ப ஆவேச பவர் கற்பனுக்கு.
ஹேய்
ஓம் சாந்தி ஓம் சாந்தி. இப்போ இப்படி சுடுகாட்டிலேருந்து வந்த மாதிரி இருக்கா? உடச்சு விடு.
ஹேய்
உட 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 உட.
ஹேய் ஹேய் ஹேய்
என்ன வேணும்?
பத்தி வாசம்பா, பத்தி வாசம்.
ஆ
பத்தி வாசம்.
தேப்படி தேப்படி.
பத்தியை கொளுத்து. ஹேய் ஹேய்
உனக்கு என்னடா உனக்கு இப்போ?
ஹேய் சந்தோஷம்.
உனக்கு சந்தோஷம் தானடா?
ஹேய் ஹேய்
இப்போ முனிக்கு ஏன் சின்ன கருப்பனை கூட இப்போ சண்டை நடக்க போய் பார்த்துக்கலாம். சண்டை யார் சைக்கிள் போதும்.
அதெல்லாம் நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், நீங்களாம் சொல்லக்கூடாது. ஹேய் அதெல்லாம் பேசக்கூடாது.
ரெண்டு பேரும் இப்போ என்னன்னு பார்த்துருவோம். இப்போ யார் சைக்கிள்னு பார்க்கணும். இப்போ ஏன் அப்படி?
அந்த பேச்சே பேசக்கூடாது. எங்களுக்குள்ள நாங்கள் பார்த்துக்கிறோம். ஹேய் ஏய்
அப்போ ஒத்து போய்க்கிறியா?
ஒத்துமையாக வாழ்றவங்க.
முனிக்கும் குள்ளக்கருப்பனுக்கும் இப்போ சண்டை. இதில் யார் ஜெயிக்கிறா?
உள்ளகருமே.
யார் ஜெயிக்கிறா?
ஏய் ஏய்
முனிக்கும் குள்ளக்கருப்பனுக்கும் சண்டை. இதில் யார் ஜெயிக்க போகிறா? இப்போ பார்ப்போம் யார் பேட்டி. நீ ஒத்துக்கிட்டா பெரிய ஆள் ஒத்துக்கிட்டா சரி,
நம்மெல்லாம் ஒற்றுமை, நாங்கெல்லாம் வந்து ஒற்றுமை.
மன்னிப்பு கேட்டால் விட்டுருவோம், இல்லாட்டி அடிதான். மன்னிப்பு கேட்டுக்கிறியா?
அதெல்லாம் மன்னிப்பெல்லாம் கிடையாது.
பாப்பா இப்போ பார்ப்போம். ஏந்திரா அட்டியை பார்க்குறப்ப இந்த பாப்பா இப்போ சேர்க்கிற கொரட்ட முடியா இல்லை குள்ள கருப்பனா?
அந்த பேச்சுக்கு இடமில்லை. வேணா பேசிக்கலாம் வாங்க. அது நான் குள்ளே வர பேசிக்கிறேன்.
பாரு இப்போ பார்ப்போம், இப்போ பார்ப்போம்.
ஏப்பா இல்லை நண்பன் தானே.
ஏய்
பார்த்துக்கப்ப,
பெரிய பஞ்சாயத்து நடக்குது பாருங்க. இப்போ சேர்க்க போகிறது குள்ள கருப்பனா கொரட்ட முடியா?
வா.
நான் வந்து நடுவர். இப்போ நான் வந்து பாப்போம்ப்பா. வாடகை எடுத்துக்கிட்டு இப்போ பார்த்துக்க வேடிக்கை.
சரி வரட்டும், பார்த்துக்கிறேன்.
கிட்னி சட்னியாக இருப்பாருப்பா.
ஏய் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
இப்போ பாருப்பா யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம்.
ஏய் நானா அவரா நான் பார்த்துக்கிறேன்.
கொரட்டு முடியா குள்ள கருப்பனா?
பார்த்துக்கிறேன்.
கொரட்டு முடியா குள்ள கருப்பனா?
நான் பார்த்துக்கிறேன்.
கொரட்டு முடியா குள்ள கருப்பனா?
நான் பார்த்துக்கிறேன்.
பாப்போம் பாப்போம்.
ஏய் என்னப்பா ஆறு வாரம் வர்றாரா இல்லையா?
ஏய் போடுறா யுத்தத்தை போடுறா. யார் ஜெயிக்கிறா? ஏய் வர
அம்மா கூட விளாடுவேன் நானு. அம்மா கூட விளாடுறவன், எங்க அக்கா கூட விளாடுறவன்.
ஏய் போடுறா போலீஸ் சண்டை போடு போடு. யார் ஜெயிக்கிறா? போடு யாரு? முடியா முடியா. அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் சொல்றா இதத்தா, சொல்றா இதத்தா. இங்க வா, இங்க வா, முடி, இங்க வா. தோத்துட்டியா? தோத்துட்டியா?
நான் எங்கே தோத்தேன்? நான் தோக்க மாட்டேன்.
இப்ப சத்தியம் மட்டும் கிளம்புறீங்களா?
கொஞ்ச நாள் ஆடிக்கிறப்பா.
விளையாடு விளையாடு. உடுக்கடி உடுக்கடி. கொரட்டு முனி கொரட்டு முனி கொரட்டு முனி கொக்கரமணி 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 கொரட்டு முனி கொரட்டு முனி கொரட்டு முனி கொக்கரமணி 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 ஆவாசம் கொண்டவரே கொக்கரமணி ஆடி வர ஆடி வர கொக்கரமணி. ஏ வானத்துக்கு பூமிக்கு. ஏய் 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 ஆடுறா ஏய் ஆடுறா ஏ ஆடுறா ஏ ஆடுறா ஏ ஆடுறா ஏ ஆடுறா. நீ தோத்து போயிட்ட தோத்து போயிட்ட தோத்து போயிட்ட தோத்து போயிட்ட. வாடா. ஏய் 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 ஏய்.
சரி போதும் போதும் போதும், வேண்டாம். ஒத்துக்குவோம், ரெண்டு பேரும் சமம்னு ஒத்துக்குவோம். ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு கொடுத்தாரு கிடையாது. அந்த கம்பு கையில் இருக்க வரைக்கும் முனி ஒன்றால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒத்துக்கிறியா? செய்ய முடியாது. அது கீழே வச்ச சாச்சிருவாதனால ஒத்துக்கிறியா இல்லையா? அதனால ஒத்துக்கிட்டேன். நீனும் விட்டா உன்னால சக்தி இல்லை, நீனும் ஒத்துக்கிட்ட. அதனால அந்த கம்பெல்லாம் போகிற உண்மையா இல்லையா?
ம்.
அதனால ஒத்துக்கிட்டிய. அதனால வாபஸ் வாபஸ் யாருக்கும் பரிசு இல்லை.
ம்.
ரெண்டு சமம்னு சொல்லி உருவாக்கிட்டோம்.
ம்.
கம்பை வச்சுட்டா உன்ட்ட ஒன்றும் இல்லை, புரியுதா இல்லையா?
ம்.
கம்பை வச்சுட்டா உன்ட்ட ஒன்றும் இல்லை. அதே மாதிரி முனிக்கு இங்கே பவர் பண்ண முடியாது. அக்கா மாதிரி ஒரு விளையாட்டு கொடுத்துருந்தோம், ஒத்துக்கிறியா? சரி ரைட்டு, சத்தியம் மட்டும் கிளம்பிடலாமா? ஆ ஆ சந்தோஷம். டைம் ஆயிடுச்சு, அடுத்த மக்களை பார்க்கணும். தூக்கி போடு, சத்தியம் மட்டும் போயிரு. ஐஸ் போடுதா. ஐயாவுக்கு ஒரு மரியாதை கொடுத்த 12 வருஷம் இருக்கிறனால போறாரு. அன்னைக்கு நிறைய இடத்துல ஏமாத்தி வந்துருச்சுல, சுயமா போறாரு, வரமாட்டாரு. வந்தா என்ன நடக்கும்னு இங்க தெரியும். முக்காலு சத்தியமா, சமயபுரம் தாத்தா சத்தியமா, பாடி கர்ப்பமிட சத்தியமா, நீ கூப்பிடுறது புள்ள மேல சத்தியமா, தெய்வ சத்தியமா, இனிமேல் இந்த புள்ள மேல வரமாட்டேன்.
முக்கால சத்தியமா, சமயபுரத்து ஆத்தமல சத்தியமா, பாத்தி கருப்பமல சத்தியமா, தெய்வமல சத்தியமா, உள்ள முறை வரமாட்டேன்.
நான் எல்லையில போய் குடிக்கெடுக்காம நல்ல முனியா மாறி எல்லையில காவலமா இருப்பேன். இது முக்கால சத்தியம்.
முக்கால சத்தியம்.
நம்ம வந்து கெட்டவன் நல்லவன் ஆக்குறதா நம்ம ஆளுநர் வேலை. இடுவா கீழே விழுந்த பிடிக்கணுங்களா?
வெக்கமெல்லாம் பிடிப்பா.
போய் உன் குலதெய்வத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி நிறைய மலம் போட்டு அதை காப்பாற்றி வச்சிருந்துருக்கு.
ஆமாம்.
சரியா ரெடி எப்படி ஆளை கொண்டு போயிருக்கோம். சரிவா இப்படி இல்லை அக்கா பாரு,
பொண்ணை பிள்ளை வெக்கம் பிடிச்ச மாதிரி பிடிக்கிற. ஏய். ம்.
கைகளை உதறிக்க.
ஏய்.
பேர் என்னப்பா? மனுஷன் எந்த ஊரு?
சிவகாசி.
உடம்பு நல்லா இருக்கா? போய் இந்த பக்கம் உட்காரு. அடுத்த போய் பொருள் வாங்கி வச்சிருக்க போய்.